துர்கா ஹாலில் நின்றுட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. உடனே எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பேப்பரை காட்டி இவ எனக்கு லவ் லெட்டர் கொடுக்குறேன்னு சொல்லி டிரைவரை காமிக்கிறாங்க. எங்கே அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த லெட்டர் வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வாங்க பார்க்குறாங்க. வாங்கி பார்த்தா அதில் வந்துட்டு எந்த லெட்டருமே இல்லை, வெறும் பேப்பர் எம்டியாக இருக்குது. அப்போ இதில் என்ன எழுதிருக்கு, ஒன்றுமே எழுதலன்னு சொல்லி கேட்கும்போது அவன் எனக்கு கொடுத்தா நான் கூட படித்தேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு துர்கா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, நான் கோயிலுக்கு போயிருந்தேன், விபூதி உனக்கு கொடுக்கணும், ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வர சொல்லி என்கிட்ட கேட்டாங்க, நானும் எடுத்து கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்துட்டு அந்த பேப்பரை கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வேளை நான் வேலை செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கல போல, அதனால வந்துட்டு என்னை அனுப்புறதுக்காக இந்த மாதிரி போய் சொல்கிறாங்க. நான் இதுக்கு மேலே இங்கே இருக்கல, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு டிரைவர் சொல்கிறாரு. இல்லை, ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்ப நினைக்கக்கூடாது, அவள் வந்துட்டு ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, நீங்கள் போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சாமி சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே போயிடுறாங்க. உடனே மயில் வந்துட்டு பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணி வந்துட்டு டிரைவர்கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து லவ் லெட்டர் கொடுத்தது தானே, என்ன பண்ண அப்படி பேப்பர் மாறிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அந்த பெண்ணில் எழுதுனா கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அதனால தான் வந்துட்டு இப்படி அவ மாட்டி விடுவான்னு நான் நினைக்கவே இல்லை, ஆனால் நல்ல வேளை தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இந்த பக்கத்தில் வந்துட்டு நைட்டு வந்துட்டு நம்ம ரேவதி தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தண்ணிக்காக வந்து எஞ்சி பார்க்குறாங்க. எஞ்சி வெளியே வந்து தண்ணி குடிக்க வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. ஃபோனில் வந்துட்டு மகேஷ் எப்படி இருக்கா சொல்லி கேட்குறாங்க. அந்த மகேஷ் சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா, என்ன கொஞ்ச நாள் செத்தே போயிடுவான் இப்படி இருந்தா நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி சொல்கிறாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இதை வந்துட்டு ரேவதி வந்து கேட்டுட்டு அம்மா வந்துட்டு மகேஷை கடத்தி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எங்கே மகேஷ் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கார் டிக்கில போய் மறைஞ்சுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து நாளைக்கு உனக்கு விடுதலை அப்படிங்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம மகேஷ் கேட்குறாங்க. நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்க நம்பலாமா சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நாளைக்கு என் பொண்ணுக்கு வந்துட்டு மண்டபத்தில் வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், அங்கே வந்துட்டு நீ வந்து மாயாக்கும் உனக்கும் வந்துட்டு இருக்கிற அந்த அசிங்கமான உறவை பற்றி நீ சொல்லணும் என் பொண்ணுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னீங்கன்னா உன்னை விட்டுரு அப்படிங்கிறாங்க. அவங்களும் சரி நான் வந்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து ஒத்துக்கிறாங்க மகேஷ். இதெல்லாம் வந்துட்டு பேசி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு ரேவதி வந்து பார்க்குறாங்க, மகேஷ் இங்கே தான் இருக்கிறானா, இவனை அம்மா எதுக்கு கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் கார் டிக்கில் வந்து மறைஞ்சிக்கிறாங்க. மறைஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து தூங்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு கார்த்திகை தப்பாக நினச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா தான் வந்துட்டு மகேஷை வந்து கடத்தி வச்சிருக்காங்க, இது தெரியாமல் நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கு அப்படி படுத்து தூங்கிறாங்க. அடுத்த நாள் வந்து எல்லாரும் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வராங்க. மண்டபத்துக்கு வந்ததுமே வந்து நம்ம ராஜராஜன் வந்துட்டு கையில் பணத்தோட வராங்க. இந்த பணத்தை எதுக்கு இங்கே எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, நீ தானே சொன்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே மாப்பிள்ளை கையால் வந்துட்டு எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணும்னு சொன்னல, அதனால தான் வந்து எடுத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அது எதுக்கு இங்கே எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சரி இங்கே ஒன்று பத்திரமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் பீரோவில் வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்துட்டு சந்திரா போயிட்டு சிவனாண்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு இன்கம் டேக்ஸ்க்கு உடனடியாக வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, 50 லட்சம் பிளாக் மணி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க.
இங்கே வந்துட்டு அம்மா எதுக்காக வந்துட்டு மகேஷை கடத்தி வச்சிருக்கணும், இந்த டிரைவரை வந்துட்டு நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி கடத்தி வச்சிருக்கணும். அப்படி இருந்தாலும் இப்போ தான் கல்யாணம் தான் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் விட்டுருக்கலாமே, ஏன் இன்னும் விடலை, இன்னும் என்ன பண்ணலான்ட்டு இருக்காங்க தெரியலையே, எப்படியாச்சும் மகேஷை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேவதி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து நம்ம இன்கம் டேக்ஸ்காரங்க வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் மொபைல் வாங்குறாங்க. நாங்கள் இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் அங்கே இருக்கவங்க கிட்ட வந்து மொபைல் வாங்கினதுக்கப்புறமா கார்த்திக் வந்துட்டு மெதுவாக அங்கே வந்துட்டு என்ட்ரி ஆகுறாங்க. நீங்கள் வந்துட்டு என்ன ஏன் வித்தியாசமாக பண்ணுறீங்க, ஒன்று வந்து இன்கம் டேக்ஸில் வந்துட்டு சர்ச் பண்ணணும்னா ஒன்று ஆஃபீஸ்க்கு வந்துருக்கணும், இல்லை வீட்டுக்கு வந்துருக்கணும், எதுக்கு வந்துட்டு என் பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த மண்டபத்துக்கு வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே வந்து 50 லட்சம் பிளாக் மணி இருக்கிறது தான் எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு, அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் சொல்லி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து சொல்கிறாங்க. ஒன்று சாமுண்டீஸ்வரர் அப்படி யோசிக்கிறாங்க. இன்கம் டேக்ஸ்காரங்க ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு வந்துட்டு எங்கேயுமே பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பணம் இல்லையா, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு சந்தோஷப்படுறதா இல்லை பணத்தை காணுமே சொல்லிட்டு வந்து வருத்தப்படுறதா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராஜராஜன் சொல்கிறாங்க. நான் போய் வச்ச இடத்த பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்து அவர் உள்ள போய் பார்க்குறாங்க. இந்த கேப்பில் வந்துட்டு நான் போயிட்டு மகேஷை வந்துட்டு காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு ரேவதி பின் பக்கமாக போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பணம் இருக்கிற பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே இல்லை சொல்லிட்டு வராங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பணம் சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கார்த்திக் வந்து அந்த பணத்தை எடுத்து ராஜராஜன் கிட்ட வந்துட்டு கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து ஷாக் ஆகுறாங்க. உள்ளே வந்துட்டு சாப்பாடு மோர் பாத்திரத்துல இருந்து எடுக்கிறத பார்த்துட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு சந்திரா கிட்ட போய் கேட்குறாங்க, இது இன்கம் டேக்ஸ் இன்ஃபார்ம் பண்ணது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கேட்கும்போது, ஆமாம் ஒன்று நீங்களா இருக்கணும், இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு உங்கள் அக்கா கிட்ட மாட்டும் போது வந்துட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு உன்னை பற்றி அக்கா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சந்திரா சொல்கிறாங்க. இதோட இந்த விஷயம் முடிச்சிருக்காங்க. Thank you.